இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் டி இமான் இசையில் Vignesh Subramanian City Light Pictures தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் டூ கே லவ் ஸ்டோரி. இந்த படத்தில் ஜெகவீர், மீனாட்சி கோவிந்தராஜன், பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. டூ கே லவ் ஸ்டோரி படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
டூ கே லவ் ஸ்டோரி இந்த திரைப்படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான திரைப்படம். இந்த திரை இந்த திரைப்படத்தை வந்து இயக்குகிற வாய்ப்பு தந்த விக்னேஷ் சுப்ரமணியம் அவருக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் வந்து இன்றைக்கி வந்து எங்களுடைய எவ்வளோ உழைச்சிருந்தாலும் அந்த உழைப்பை வந்து ஒரு ஸ்டெப் மேலே தூக்கிட்டு போய் தியேட்டருக்கு கொண்டு போய் சேர்க்கறது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான். ஸோ ஒரு தயாரிப்பாளர் ஒரு தயாரிப்பாளருடைய அந்த பெயினை புரிஞ்சுக்கிட்டு அவர் டிஸ்ட்ரிபியூட்டராகவும் செயல்பட்டுருக்காரு. ஜெயந்தன் தனஞ்சயன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் பெரிய திரைப்படமாக மாறி இருக்குது உங்களால் சார், ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லாருமே மேடையில் பேசியிருக்காங்க. ஸோ எல்லாருமே என்ன சொல்கிறதுனா வந்து என்னுடைய ஃபங்க்ஷன் அப்படிங்கிற சந்தோஷத்தில் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தர் பேராக சொல்லி நான் டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பல. இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கிற என்னுடைய குருநாதர் எழில் சார், என்னுடைய அண்ணன் அருள்தாஸ் அண்ணன், என்னுடைய கதாநாயகி திவ்யா துரைசாமி, என்னுடைய இன்னொரு குருநாதர் அமுதேஸ்வர் சார், ஸோ இவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு நாளுக்கு முன்னாடி தனஞ்சயன் சார் ஆஃபீஸ் போனோம். தனஞ்சயன் சார் வந்து, சார் தான் சார் நீங்கள் தான் சார் கேப்டன் ஆசிப், நீங்கள் பேசுகிறது தான் பயங்கரமாக வைரல் ஆகணும், நீங்கள் வந்து அப் அப்படின்ட்டு பயங்கரமாக பேசும்போது எனக்கு பதட்டம் இருந்துச்சு. ஐயோ நம்ம பேசி பில்டப் கொடுக்கணும் சார், பெரிய ரீச் பண்ணணும் சார், வைரலாக பேசுனா வைரலாக என்னத்தை பேசுறது, நம்ம பேசுறது வைரல் ஆகிட போகுது அப்படின்ட்டு அப்புறம் தனஞ்சயன் சார்கிட்ட சொன்னேன். சார் ஒரே விஷயந்தான் சார், பிரேமலுன்னு ஒரு படம் வரும்போது அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே யாருக்குமே தெரியாது அப்படி ஒரு படம் வரப்போகுதுன்னே. மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் வரும்போது அன்னைக்கு யாருக்குமே தெரியாது அப்படி ஒரு படம் வரப்போகுதுன்னே. ஆனால் அன்னைக்கு ஈவினிங்கே எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சு. மக்களும் மீடியாவும் வந்து அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி ஆக்குனாங்க. ஸோ இந்த படம் டே ஒன்று வரைக்கும் நான் இமான் சாரில் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி போய் ரீச் ஆகும். ஆனால் அன்னைக்கு ஈவினிங் இந்த படம் எல்லாருக்கும் போய் சேரும் அப்படின்னு நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். அப்படியான ஒரு கண்டென்ட்டை நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த படத்தில் எனக்காக ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, love you.
இந்த படத்தை தயாரித்த தம்பி விக்னேஷ்க்கு வாழ்த்துக்கள். படத்தை திரைக்கு கொண்டு வர தனஞ்சய் சாருக்கு நன்றிகள்.
கூட ஒர்க் பண்ண கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் நன்றிகள், வணக்கங்கள். சுசி பற்றி நான் சொல்லணும். நான் வந்து இந்த நாய் வாயை வச்ச மாதிரி நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஃபோட்டோகிராஃபி பண்ணேன், ஆக்ட் பண்ணேன், அப்புறம் டைரக்ஷன் போனேன், அப்புறம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணேன், அப்புறம் டைரக்ட் பண்ணேன். இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம லைஃப் எதில் எப்படி போகணும், எதில் ட்ராவல் பண்ணணும்னு ஒரு குழப்பத்தில் ஒரு இரண்டு வருஷம் காணாமல் போயிட்டேன், விலகி இருந்தேன் சினிமாவை விட்டு. அப்போ திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார் சுசி, அண்ணா எங்கே இருக்கீங்க? வெளியில் இருக்கேன் தம்பி, வெளியூரில் இருக்கேன். சரி உடனே கிளம்பி இந்த பழனி பக்கத்தில் ஊர் சொன்னாப்புல, அங்கே வந்துருங்கண்ணே. நான் என்னையா ஏதோ டீனர் கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்ற அப்படின்னு. இல்லை வந்துருங்கண்ணே அப்படின்னாரு. சரி போயிடும். என்ன ஊர் அது? இப்போ இல்லைம்மா, கணக்கம்பட்டி. இப்போ நாங்கள் ஒரு செட்டப்பில் ஒரு ஷூட்டிங், மாவீரன் கிட்ட ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. போயிட்டு என்ன என்ன சுசி என்ன உட்காருங்கண்ணே, ஷூட்டிங் நடந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருக்கேன். என்ன சுசி என்ன இருங்கண்ணே இருங்கண்ணே. லஞ்ச் பிரேக்கில் வர ஒரு ரெண்டு டூ ஹவர்ஸ் வந்து ஷூட்டிங் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். லஞ்ச் லஞ்ச் பிரேக்கில் வந்து நீங்கள் ஊருக்கு போயிட்டுனா ஒரு நாலு நாளில் வந்துடுங்க, இதில் ஒரு கேரக்டர் பண்ணுங்க, நீ பண்ணுறியா, இது கதை என்ன கேரக்டர் எதுவும் சொல்ல, இதில் பண்ணுங்க அப்படின்ட்டாப்புல. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு படங்கள் இடையில நான் தான் வந்து அவர் சொன்ன தேதியில் என்னால் போக முடியல. ஒரு இடைவெளிக்கு பிறகு இப்பயும் அதே தான் ஃபோன் பண்ணார். ஆனால் இந்த படம் ஒன்று பண்ணுறேன், நீங்கள் வந்துடுங்க அப்படின்னாப்புல. சரி தம்பி வந்துடுறேன்ட்டு இப்போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரைக்கு கூப்பிட்டு வந்திருக்காப்புல. நன்றி சுசி. இந்த படம் வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு ஒரு நல்ல ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்குறோம். நன்றி.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள் இன்னைக்கு. எதனாலனா ரெண்டு விஷயத்தினால. முதல் வந்து சுசீந்திரன் அண்ணாவோட முதல் படத்தில் நான் பாடல் எழுதினேன், வெண்ணிலா கபடி குழுவில் ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதன் பிறகு நெடிய நீண்ட நெடிய வருடங்களுக்கு பிறகு இந்த படத்தில் தான் நான் எழுதுகிறேன். இடையில நான் கொஞ்சம் மலை ஏறிட்டேன், அதனால் அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். வாழ்க்கை நிறைய சொல்லி கொடுத்துருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி அது. இரண்டாவது விஷயம் வந்து இமான் சார் ஒரு தன்மையான மனிதனாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உந்துதல் முயற்சி எனக்கு எப்பயுமே இருக்குது. நம்முடைய கடந்த கால கீழ்மைகளிலிருந்து நம்ம மேல் நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதற்கான செயல்பாடு அப்படி. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நான் இந்த படத்தின் வாயிலாக சந்தித்தேன். ஒரு தன்மையான நிலையிலேயே அவருடைய மனம் எப்பயுமே இருக்குது. அந்த அகத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அன்பா அவருடைய இசையும் அவருடைய மெட்டும் இருக்குது. இந்த நேரத்தில் அவருக்கு என்னுடைய நன்றி.
படத்தில் மொத்த பாடலும் நான் எழுதியிருக்கேன். ஒரு பாடல் தம்பி அறிவும் எழுதியிருக்காப்புல. ஒவ்வொரு பாட்டும் நீங்கள் கேட்பீங்க. இன்னும் படம் வந்த பிறகு எல்லா பாடல்களையும் கேட்பீங்க. ஆகச்சிறந்த மனித உணர்வுகளை இசையாகவும் இசையை கெடுக்காமல் வரிகளையும் போட்டிருக்கோம். இந்த நேரத்தில் இது ரெண்டுமே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதன் பிறகு இத்தனை பேரோட பணியாற்றுவது கூடுதலான மகிழ்ச்சி. அவ்வளோதான் இப்போதைக்கு எனக்கு சொல்ல தோணுது. ட்ரைலர் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கான்டெம்பரரியான இந்த வாழ்க்கை முறையில் மனித உணர்வுகள் அல்லது உறவுகளை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த ட்ரைலர் கொடுத்துருக்கு. டூ கேக்கு பிறகு இப்போது ஜென்சி வந்து, ஜென்சிக்கு அப்புறம் ஜென் ஆல்ஃபா வந்து, ஜென் ஆல்ஃபாக்கு அப்புறம் இப்போ ஜென் பீட்டாக்கு போயிட்டுருக்கோம். ஆனாலுமே இன்னும் என்னென்ன பேர்கள் நம்ம மனித உறவுகளுக்கு அல்லது மனிதர்களுக்கு நம்ம வச்சாலுமே அந்த ஒரு ஆணை ஒரு பெண் எதிர்கொள்வது, ஒரு பெண்ணை ஒரு ஆண் எதிர்கொள்வதில் இருக்கக்கூடிய அந்த நுட்பம் இருக்குல்ல, அந்த கேள்வி, அது எந்த காலத்துலேயும் மாறவே மாறப்போகிறதில்ல. அப்படியான ஒன்றை தான் இந்த படமும் கையாளுது. ரொம்பவும் சிறப்பாகவும் எல்லோருக்கும் புரியக்கூடிய மொழிகளையும் எல்லாரும் பார்க்கணும். மற்றபடி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி.
ஃபஸ்ட்டு சுசீந்திரன் பிரதருக்கு தான் thanks சொல்லணும். இன்றைக்கி இந்த விஷுவலாக பார்க்கும்போது நான் பண்ணியிருக்கேனான்றது எனக்கே ஒரு இதாக இருக்குது. ஃபுல் பேக்கப் எனக்கு பண்ணி இதை என்ன சொல்கிறதுன்னே புரியல எனக்கு ஆக்சுவலாக. Thanks brother. அப்புறம் ப்ரொடக்ஷன் இமான் சாரோட இன்னைக்கு இந்த சாங் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ என்ஜாய் பண்ணி ஷூட் பண்ணோம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணோம், எப்போ முடி பேச ஆரம்பிச்சு தான் தெரிஞ்சது. முடிச்சுட்டு வந்து இங்கே பார்த்துட்ருக்கேன். இன்னும் என் அசிஸ்டன்ஸுக்கு பேசிகிட்டு இருப்பேன் நான். எப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னு தெரில, இப்போ தான் டிஸ்கஸ் பண்ண மாதிரி இருக்குது. முடிச்சுட்டு வந்துட்டோம் மூவிஸ். அப்புறம் special thanks to editor, D I எல்லாருமே. அதை விட பெரிய விஷயம் என்னென்னா என் ஹோல் டீம் எங்கே இருக்கானேன்னு தெரில, சுரேஷ், அஸ்வின் அண்ட் மானஸ் பெரிய பேக்கப்பாக இருந்தானுங்க. ஏன்னா இந்த படம் இவர் கேட்கும் போதெல்லாம் நான் ஓகேலாம் சொல்ல பயங்கர ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, பண்ணலாமா வேணாமான்ட்டு. அதில் சுரேஷ் அண்ட் அஸ்வின் இவனுங்கெல்லாம் கொடுத்த பூஸ்ட்டு தான் இன்னைக்கு முடித்து நாங்கள் இந்த ரிசல்ட்டை பார்க்குறோம். ரொம்ப thanks, அவ்வளோதான். Thank you.